Mithuna ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிப்பெயர்ச்சி எப்படிப்பட்ட யோகத்தை தரும்? முதல்ல சொத்து வாங்குகிற யோகத்தை ஏற்படுத்தும். என்ன சார் சொல்கிறீங்க, நான் எடுத்த உடனே ஒரு குண்டை தூக்கி போடுறீங்களே அப்படின்னா, சனி பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பத்தில் சனி பதவி நாசம்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் அது பதவியை மாற்றி கொடுக்கும். கடல் கடந்து போகக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகிறார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், சனியுடைய பார்வை பத்தாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்க போகிறார். பன்னெண்டாம் இடம்ங்கிறது வந்து சயனஸ்தானம், விரயஸ்தானம், கடல் கடந்து போகக்கூடிய ஸ்தானம். நான் சார் நான் வேலைக்கெல்லாம் போகல சார், நான் பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கேன்னா ஃபாரின் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. ஏதாவது ஒரு விஷயம் உங்களை வந்து ஃபாரினுக்கு ஒரு தடவையாவது அனுப்பி வைப்பார் இந்த சனி பகவான் அடுத்த மூணு வருஷத்துக்குள்ளார. So be ready for a overseas travel. இதுதான் உங்களுக்கு உண்டான இந்த வருஷத்தில் நான் சொல்லக்கூடிய சந்தோஷமான விஷயம். நீங்கள் எதுக்குமே பிஸ்னஸே பண்ணலை, நான் வேலையில் இருக்கேன், எனக்கு வந்து ஃபாரின் போகிறதுக்கு வாய்ப்பே வராதுன்னா ஒரு நாளாவது எங்கேயாவது ஊர் சுற்றி பார்க்கறதுக்காக நீங்கள் ஃபாரின் போயிட்டு வருவீங்க. ஏதாவது ஒரு சான்ஸ் வரும். அப்படி ஒன்றுமே இல்லையா, கடலில் ஒரு கப்பலில், குரூயிஸ் கப்பலில் நீங்கள் போயிட்டு வரலாம். ஏதாவது ஒரு சின்ன சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இதில் இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது. பத்தாம் இடத்துலேருந்து அவருடைய பார்வை பன்னெண்டாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் ஏழாம் ஏழாம் இடத்தை ஏழாம் இடத்தையும் பார்க்கறதுனால உங்களுக்கு நண்பர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு பிப்ரவரி வரைக்கும் சனி ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால சில தவறான நட்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இளம் வயதினராக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் தப்பான ஃப்ரெண்டாக இருக்கலாம். இல்லை மிட் ஏஜாக இருந்தால் தவறான தொடர்புகள் வரலாம், வாய்ப்புகள் இருக்குது. இதை நான் வாய்ப்புகள் ஏன் வாய்ப்பு வாய்ப்புன்னு சொல்கிறேன் அப்படின்னா, சான்சஸ் உங்கள் முன்னாடி ரெண்டு பிளேட் வச்சுருவாங்க. ஒரு பிளேட்டில் நல்ல சாப்பாடு, ஒரு பிளேட்டில் கெட்டுப்போன சாப்பாடு. உங்களுக்கு நேரம் நல்லா இருந்ததுன்னா நல்ல பிளேட் சாப்பாடு எடுப்பீங்க, கெட்ட நேரமாக இருந்ததுன்னா கெட்டு கெட்டுப்போன சாப்பாடு எடுப்பீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு நல்ல நண்பர்களும் இருப்பார்கள், தவறான நட்புகளும் தொடர்புகளும் வரும். இதில் நீங்கள் எதை செலக்ட் பண்ண போகிறீங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நிலம் சார்ந்த முதலீடுகள் ஏற்படும். ஏன்னா விரயஸ்தானத்தை சனி பார்க்குறாரு, நாலாம் இடத்தை சனி பார்க்குறாரு. நாலாம் இடம் உங்களுடைய ஆரோக்கியஸ்தானம், சுகஸ்தானம், தாயாருடைய ஸ்தானம், நிலம் சார்ந்த முதலீடுகள், வண்டி வாகன சேர்க்கை. ஸோ உங்களுக்கு இது சம்பந்தமாக ஒன்றா செலவு வரணும், இல்லாட்டி அது புதுசாக வாங்கணும். இது உங்களுடைய இதை வந்து உங்களுடைய ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கணும். இதில் வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. ஏன்னா எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, ஜாதகம் பார்த்தா எனக்கு என்னோடய ராசி இது எப்படின்னு. உங்கள் ராசி இதுவாக இருந்தாலும் ராசிங்கிறது வந்து உங்கள் உடம்பை சொல்லும், லக்னம் அப்படிங்கிறது உங்கள் உயிரை சொல்லும். உங்கள் உயிருக்கும் உடம்புக்கும் தொடர்பு இருக்கும். அந்த தொடர்பின் மூலமாக இந்த பலன்களை ரெண்டுக்கும் பொருத்தி பார்க்கணும். உயிருக்கும் தொடர்பு படுத்தி பார்க்கணும், உடம்புக்கும் தொடர்பு படுத்தி பார்க்கணும். இப்போ உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பத்தாம் இடத்துக்கு சனி வந்திருக்கார். ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்றா வேலையை காலி பண்ணுவார், இல்லாட்டி பத்தாம் இடத்துக்கு சனி வந்தாலும் சரி, நாலாம் இடத்துலேருந்து சனி பத்தாம் இடத்தை பார்த்தாலும் சரி, வேலையை காலி பண்ணுவார். இல்லாட்டி வேலையில் ஓவர்லோடை கொடுப்பார். இப்போ வந்து லெட்டஸ் அஸ்யூம் இங்கே நம்ம கேமராமேனே இருக்கார், அவர் வந்து கேமராமேன் அவர் ஒர்க் பண்ணுற கம்பெனிக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் டுவெண்ட்டி எயிட் ஹவர்ஸ் வேலை கொடுப்பார். அவர் என்ன பண்ணுவார்? போய் எனக்கு இந்த வேலையும் வேணாம் ஒன்றும் வேணான்ட்டு அவர் மேலே இருக்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறாங்க. ஆனால் அவர்னால உடம்பு தாங்காது, செலவுகள், இது உடம்பு வியாதி வந்து படுத்து செலவாகும். இதெல்லாம் வெவ்வேறு. இது அவருடைய ஜாதகம் நல்லா இருந்துன்னு வச்சுக்கோங்க, இவர் வந்து அந்த இருபத்தெட்டு மணி நேரங்கிறத வந்து இருபத்தொம்போது மணி நேரம் வேலை பண்ணி சம்பாதிக்கிறதுக்கு உண்டான யோகத்தை சொத்து சேர்ப்பார். இதில் அரசியலில் எங்கேயாவது இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா கடுமையான உழைப்பு, தமிழ்நாட்டுக்காக அவங்க வேலை பண்ணுவாங்க, இப்போ ஆளும் கட்சிக்காக அவங்க வேலை பண்ணுவாங்க, எதிர்கட்சிக்காக வேலை பண்ணுவாங்க, பம்பரமாக சுற்றுவாங்க, தீவிர ப பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஸோ அந்த கட்சிக்கு உழைக்கும் பொழுது அந்த கட்சி இவங்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உழைப்பு அதிகரிக்கக்கூடிய ஆண்டுகள் இந்த சனிப்பெயர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இவருடைய பார்வை பலம் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால, ஏழாம் இடம்ங்கிறது வந்து ஆறாம் இடத்திற்கு இரண்டாம் இடம், ஆறாம் இடத்திற்கு இரண்டாம் இடம், ஆறு ஏழுங்கிறது வந்து ரெண்டாம் இடம். அந்த ஆறாம் இடத்திற்கு இரண்டாம் இடம்ங்கிறபோது கடன் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் கடனையும் வாங்குவீங்க, கடனையும் கட்டுவீங்க. ஸோ இது உங்களுக்கு சொத்து சேர்க்கைக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இதில் பத்தாம் இடம், பத்தாம் இடத்துல சனி இருக்கார். பத்தில் சனி, பத்தில் ராகு இருந்தால் நல்லது. பத்தில் ராகு இருந்தால் ஒரு பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும். கடந்த ரெண்டு வருஷத்தில் நீங்கள் நிறைய ஃபாரின் போயிருப்பீங்க, நிறைய வேலையில் முன்னேற்றம் அடைஞ்சிருப்பீங்க. சில பேர் சொல்லுவாங்க எனக்கு வேலையே கிடைக்கலன்னா அப்போ உங்கள் ஜாதகம் சரியில்லைன்னு அர்த்தம். உங்கள் ஜாதகத்தில் பத்தாம் இடம் வீக்காக இருந்ததுன்னா உங்களுக்கு வேலை இருக்காது. இப்போ ஜாதகமும் நல்லா இருந்து இந்த கிரக பயிற்சியும் நல்லா இருக்கும் பொழுது இந்த சனி பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வு, பெரிய மனிதர்களின் தொடர்பு, சில ரகசிய தொடர்புகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நட்புக்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். சில ராசிகளுக்கு இந்த பிரச்சனை வருது. அதில் இருக்கிற இடம் வந்து இந்த Mithuna ராசி கொஞ்சம் டாப்பில் இருக்குது, எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. நிறைய ராசிகள் இருக்குது, அந்தந்த ராசி வரும்பொழுது சொல்கிறேன். இந்த Mithuna ராசியை பொறுத்த வரைக்கும் எதிர்பாலின நட்புக்கள் விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் வந்து இந்த லக்ஷ்மண் ரேக்கான்ட்டு ஒரு கோடு போட்டு நிற்க நிற்கிறாங்க, அதாவது கரப்பாம்பூச்சிகள்லாம் தடுக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு கோடு போட்டுட்டு நீங்கள் இந்த பக்கம் அந்த அந்த எதிர்பாலினத்தவர்கள் அந்த பக்கம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்கள் பேரை காப்பாற்றிக்கிட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஐந்து வருடங்கள் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தும். இல்லை அப்படின்னா தூக்கம் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Be ready for a sleepless nights. இதுதான் உங்களுக்கு உண்டானது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்பொழுது இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நிலம் சார்ந்த முதலீடுகள். விவசாயம் பிஸ்னஸ் பண்ணுறேன் சார், சார் நான் விவசாயின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அந்த விவசாயிகளுக்கு இப்பொழுது அமோகமான நேரம் Mithuna ராசியில் பிறந்திருந்தால். ஏன் அப்படின்னு கேட்டால் உங்கள் நிலத்தில் வந்து நீங்கள் உழுதீங்கன்னா ஏற்கொண்டு ஏற்கலப்பை கொண்டு உழுதீர்கள் என்றால் அதை நீங்கள் டிராக்டராக வச்சு உழுகலாம், எப்படி வேணாம். உங்கள் நிலத்திலேருந்து தங்கம் விளைவிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஆனால் உங்கள் உழைப்பு அதிகரிக்கணும். நீங்கள் உழைக்காமல் சோம்பேறித்தனம் பண்ணிட்டீங்கன்னா பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்குறாரு. அதாவது இங்கே மீன ராசியிலிருந்து ரிஷபராசியை சனி பார்க்குறாரு. உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நஷ்டமாக லாபமாங்கிறது வந்து உங்கள் கையில் இருக்குது. கடவுள் இறை, இந்த சேனல் பேர் இறைவா. இந்த இறைவன் என்ன பண்ணுறான்னா உங்கள் கையில் கத்தியை கொடுத்துட்றான். கத்தியை இப்படி குத்தினா அடுத்தவனை குத்துவீங்க, இப்படி குத்திக்கிட்டீங்கன்னா உங்களை குத்திப்பீங்க. குத் குத்திக்காமல் இருக்கணும் அப்படின்னா இப்படி பிடிக்கணும், ரெண்டு பக்கமும் இல்லாமல். நீங்கள் எப்படி புத்திசாலித்தனமாக இருக்க போகிறீங்க, வேலை பண்ண போகிறீங்களா, சோம்பேறித்தன சோம்பல் பட்டு படுத்து தூங்க போகிறீங்களா அப்படிங்கிறது உங்கள் கையில் இருக்குது. உழைத்தால் வெற்றி காணக்கூடிய ஆண்டுகளாக இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு Mithuna ராசிக்கு கொடுக்கும். ஸோ இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் நான் வந்து கேட்டகரிஸ் பிரிக்கலாம். அதாவது குடும்ப தலைவிகள், வேலைக்கு போகிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, ப்ரைவேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் வச்சுருக்கேன், இவங்க எல்லாத்துக்குமே பொதுவான பலன். You have to work hard, be ready to strain your body. உங்கள் உடம்பை கஷ்டப்படுத்திக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். நான் விவசாய நிலம் ஒரு என்னோடய நண்பர் ஒருத்தர், உங்களை உங்களை மாதிரி ஒருத்தர் நண்பர் கேட்டார், சார் என்கிட்ட ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குது சார், ஆனால் அதுலேருந்து எனக்கு எதுவும் லாபமே வரல சார்னு. நீங்கள் என்ன போய் அதில் பண்ணீங்க? யாரையோ வேலை வாங்கிட்டு இருக்கீங்க, அவன் சம்பாதிச்சுட்டு போயிடுவான், அவனுக்கும் நீங்கள் பெருசாக கொடுக்கல, நீங்கள் இறங்கி வேலை பண்ணினீங்களா? உங்கள் குழந்தைய நீங்கள் தான் பார்த்தாகணும், எவனோ வந்து உங்கள் குழந்தைய பார்க்க மாட்டான். அந்த நிலம் அப்படிங்கிறது உங்கள் குழந்தை, வேலை அப்படிங்கிறது உங்கள் குழந்தை, பிஸ்னஸ் அப்படிங்கிறது உங்கள் குழந்தை. அதில் நீங்கள் இறங்கி வேலை பண்ணால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். நீங்கள் வந்து யாரோ பெற்ற குழந்தைக்கு நீங்கள் அட்ரஸ் கொடுக்கக்கூடாது. உங்கள் உழைப்பில் நீங்கள் முன்னேற்றம் அடையிறதுக்கு உண்டான யோகத்தை சனி பகவான் கொடுக்க தயாராக இருக்கார். Are you ready for it? If you are ready, yes நான் ரெடியாக இருக்கேன் சார், நான் வேலை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன்னா சில பரிகாரங்கள் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உங்களுடைய குலதெய்வ வழிபாடு. ஃபஸ்ட்டு உங்களுடைய குலதெய்வத்தை தினமும் வணங்கணும். முடிஞ்சுதா மாதத்துக்கு ஒரு தடவை குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. சார் எனக்கு குலதெய்வம் தெரியாது சார், அதனால் நான் திருப்பதி குலதெய்வம் வச்சுருக்கேன். திருப்பதி யாருக்கும் குலதெய்வமாக இருக்க முடியாது. ஸோ உங்கள் குலதெய்வம் உங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்த ஊரில் இருக்கும். அந்த குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ப்ளஸ் கூடவே நீங்கள் பண்ண வேண்டிய இன்னொரு வழிபாடு என்னென்னா அம்பாள் வழிபாடு, துர்க்கை வழிபாடு. துர்க்கையை வணங்கி வாருங்கள். துர்க்கைனா தனியாக வணங்கக்கூடாது, சிவனோடு சேர்ந்த துர்க்கையை வணங்க வேண்டும். அஷ்டபுஜ துர்க்கை, எட்டு கைகள் கொண்ட துர்க்கையை வணங்க வேண்டும். அவளை வணங்கி வாருங்கள். துர்கா சப்தஸ்லோகின்னு ஒரு ம மந்திரம் இருக்குது. ஞானினாம் அபிசேதாம்சி தேவி பகவதி ஹிசா பலா தாக்ருஷ்ய மோகாய மகாமாயா பிரயச்சதி இப்படின்ட்டு ஒரு எட்டு லைன் இருக்கக்கூடிய அந்த மந்திரம். அந்த மந்திரத்தை தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், தெரியாதவங்க யூடியூப்பில் இருக்குங்க, கூகுளில் இருக்குது, சர்ச் பண்ணால் டவுன்லோட் பண்ணிக்கலாம், பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கலாம், எழுதி வச்சுக்கோங்க. பத்து தடவை எழுதி பாருங்கள், பதினோரு தடவை மனப்பாடமாக சொல்லுவீங்க. நான் அப்படி தான் மனப்பாடம் பண்ணேன்.
நானும் உங்களை மாதிரி சாதாரண மனுஷன்தான். இதெல்லாம் பண்ணி கற்றுக்கிட்டதுனால தான் இப்போ ஜோசியம் சொல்லிகிட்டு இருக்கேன். உடனே ஜோசியம் ரொம்ப பெருசாக கஷ்டம் அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். தெரிஞ்சால் சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தில் அதுக்கு பலன் இருந்தால் சொல்ல முடியும். நீங்கள் இந்த துர்க்கையை வணங்கி வாருங்கள். துர்க்கையின் அருளும் சிவனின் அருளும் உங்களுக்கு துணையிருந்து உழைப்பை அதிகப்படுத்தி கஷ்டமற்ற வாழ்க்கையை அவர்கள் இருவரும், அந்த தெய்வீக தம்பதிகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்கள். நன்மைகள் அதிகரிக்கும்.